நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான மூன்று மாடுகளோட விற்பனை பதங்க பார்க்க போகிறோம். மூன்று மாடுமே தலையீத்து மாடுகளாக குறைந்த விலையில் நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலையை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நல்ல நெத்தி வெள்ளையில் ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. 4 பல்லுக்கு என்ன சைஸுமோ அந்த சைஸ் இருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 6, 5 11 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வேணால் மாடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நாட்களுக்குள்ளே கன்றியணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். ஆவரேஜாக ஒரு 5, 5 10 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வேணும், 4 பல்லில் வேணும், வாங்கிட்டு கொஞ்சம் ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், ஒரு ஆவரேஜாக ஒரு 10 லிட்டர் கறவை திறன் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 43,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு. சந்தன பிள்ளையில் நல்ல ஒரு தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. ஈத்து தலையீத்துங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக இந்த மாட்டையுமே நீங்கள் வச்சு கறந்துக்கலாங்க. 4 பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. 9 மாதம் சனியாக இருக்குது. இன்னும் கண்ணு போட இந்த மாடுமே ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே நல்ல ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இன்னும் 2ஆம் நீத்து 3ஆம் நீத்துக்கு நல்ல ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து இந்த மாடுமே ஒரு 6, 5 11 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஆவரேஜாக ஒரு 5, 5 10 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அது வந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. அதனால் ஒரு ஆவரேஜாக ஒரு 6, 5 இந்த மாட்டிலேருந்து கறவை திறன் நம்ம எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை உட்காந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 44,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க.
ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வேணும், தலையீத்தில் வேணும், நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்கணும், வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க.
அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு. செம்பூத்துக்காரியில் நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க. பல்லு 2 பல்லு தலையீத்து கிடாரிங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மாடெலாம் கிடையாதுங்க. ஒரு சைஸு கிடேரி தாங்க. நல்ல மடிசெட்டில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க. சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான கிடேரிங்க.
9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. நல்லாவே மடி எடுத்துருக்குது. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லா மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டில் ஒரு 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 5 நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு குறைவான விலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு விற்பனைக்கே இருக்குதுங்க.
தலையீத்து மாடுங்க, 2 பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்தை பொறுத்து 2 நேரம் சேர்ந்து ஒரு 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரோ கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 36,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு சின்ன மாட்டில் ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் ஒரு ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல மூலன்சில் ஒரு ஜெர்சி கிராஸ் கிடாரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்றாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.